நூறுனா வேலையா? இந்த வர்றேன், அட்டை வரைஞ்சி உங்களை அனுப்பி விட்றேன். எதில் விட்டேன்? வாயில். வாங்க ஒவ்வொரு ஆளாக வாங்க. கோல்கட்டை போட்டு விளக்கிட்டு வாங்க. ஏன்டா என்னை என்ன நினச்சிங்க நீங்கள்? சரி, என் தம்பியே தான். ஒரே ஒரு விஷயம், நான் எல்லாத்துக்கும் வெளிப்படையாக எப்பயும் பேசக்கூடிய ஆள். நாடக உலகத்தில் என் தம்பியை மூணு பேர், இவர் மச்சேன், உள்ளே இருக்கிற ரெண்டு பேர் டான்ஸ் வந்து எனக்கு தங்கச்சியை தான். ஆனால் அந்த தொழில் வயிற்று பொழப்புக்காக தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு மானரோசத்தெல்லாம் விட்டுவிட்டு பசிக்காக ஆடக்கூடிய கூட்டம்தான் நாங்கள். அதான் எங்களுக்கு என்ன ஒன்று சொல்லிய, என் தம்பியை தூக்கி வளர்த்தேன். அவங்க ஆகியிருக்கும் போதெல்லாம் காலி கழுவி விட்டேன், என்னை வாயில் விடமுட்டாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் பல் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
கண்டிப்பா.
இதுக்கு மேலே எந்த ஜோக்கு சொல்லுங்க. சாந்திக்கு அப்புறம் மற்றொரு திரிசா கிடையாது, போர்சா. மற்றொரு நடன மங்கையாக வருகை தந்த காத்து கொண்டிருக்கிற என்னுடைய தங்கச்சி கலைச்செல்வி அவர்கள் மற்றொரு நடன மங்கை.
ஆடி மாச காத்தடிக்க.